Vijay டிவில சமீபத்தில் துவங்கிய புத்தம் புதிய சீரியல் தான் வீட்டுக்கு வீடு வாசப்படி. இந்த சீரியல்ல நடிகர் திரவியம், ஸ்ரீதா சிவதாஸ், aarthi subash, ரிஷி உள்ளிட்ட பலரும் முக்கியமான கேரக்டர் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்ல கண்ணன் பல்லவி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. பல்லவி வீட்டுல இருக்கவங்கள பழி வாங்குறதுக்காக திருமணம் செய்தாங்க. அண்ட் பல்லவி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த சீரியல்ல என்னென்ன திருப்பங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இந்த சீரியல்ல நடிக்கும் நடிகர்களுடைய ரியல் ஃபேமிலி பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விஸ்வநாதன் இந்த கேரக்டர்ல நடிக்கிறவருடைய உண்மையான பெயர் சாக்ஷி சிவா. இவருடைய ஒய்ஃப் தான் இவங்க. சாரு இந்த கேரக்டர்ல நடிக்கிறவங்களுடைய உண்மையான பெயர் யமுனா சின்னதுரை. இவங்களுடைய தங்கை தான் இவங்க. அண்ட் இவங்க ஃபேமிலியோட இருக்கிற போட்டோ தான் இது. கண்ணன் கேரக்டர்ல நடிக்கிறவர் தான் அவினாஷ் அசோக். இவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவருடையது காதல் திருமணம். அவினாஷ் அவருடைய மனைவியுடன் அண்ட் அவினாஷ் அவருடைய தங்கை அக்ஷிதா அசோக்குடன் இருக்கிற போட்டோ தான் இது. இவங்களும் சீரியல் நடிகை தான். அஜய் இந்த கேரக்டர்ல நடிக்கிறவருடைய உண்மையான பெயர் சுகேஷ். இவருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இவருடைய மனைவி நந்தினியுடன் இருக்கிற போட்டோ தான் இது. இவங்க பல வருடமா காதலிச்சு திருமணம் செய்தாங்க. அண்ட் சுகேஷ் அவங்க அம்மாவுடன் இருக்கிற போட்டோ தான் அது. அஞ்சலி கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் அனாமிகா மஹி. அனாமிகா அவங்க அம்மாவுடன் இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் அவங்க சிஸ்டர் பிரதர் கூடயும் அவங்க தாத்தா பாட்டி கூடயும் இருக்கிற போட்டோ தான் இது. பல்லவி கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் aarthi subash. இவங்க அவங்க அண்ணா அண்ட் அவங்க அப்பா அம்மா கூட இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் அவங்க அண்ணனுக்கு திருமணம் நடக்கும்போது எடுத்த போட்டோ தான் இது. பார்வதி கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் ஸ்ரீதா சிவதாஸ். இவங்க தில்லுக்கு துட்டு இரண்டு படத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க தீபக் நம்பியார் என்பவரை திருமணம் செய்தாங்க. அண்ட் கருத்து வேறுபாடு காரணமா இவங்க டிவோர்ஸ் வாங்கி இப்ப பிரிஞ்சு வாழ்றாங்க. அண்ட் அர்ஜுன் கேரக்டர்ல நடிக்கிறவர் தான் dhiraviam rajakumaran. இவருடைய மனைவி ரித்து லினோராவுடன் இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் இவருக்கு ஒரு மகளும் இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ஃபேமிலி போட்டோ. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க நியூஸ் தமிழ் கிளிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.